கொள்ளேன் பிளவகலாத் தடம் கொங்கையர் கோவைச் செவ்வாய் வெள்ளேன் எனினும் விடுதி கண்டாய் நில் விழுத்தொழும்பில் உள்ளேன் புறமல்லேன் உத்தரகோசமங்கைக்கு அரசே. கள்ளேன் ஒழியவும் கண்டு கொண்டு ஆண்டது எக்காரணமே.
கொள்ளின் பிளவு அளவு இடைவெளி கூட இல்லாத அடிபருத்த கொங்கை மகளிரின் கொவ்வை படம் போன்ற சிவந்த வாயுதழை விட்டு கணப்பொழுதும் பிரியாதவன் என்றாலும் என்னை விட்டு விடாதே. ஏன் தெரியுமா? நான் உன்னுடைய தொண்டில் ஈடுபட்டுள்ளவன், உனக்கு புறம்பானவன் இல்லை. உத்தரகோசமங்கை மன்னனே, உனக்கு வஞ்சகம் செய்ய மாட்டேன். நான் முன்பு உன்னை நீங்கிச் சென்றதும் என்னை தேடி கண்டுபிடித்து ஆட்கொண்டதற்கு எது காரணம்? உன் திருவருள்தானே.